English alphabets. A for arrange.
A for arrange.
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 B for bath.
B for bath.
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 C for count.
C for count.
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 D for drink.
D for drink.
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 E for eat.
E for eat.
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 F for fly.
F for fly.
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 G for grind.
G for grind.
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 H for here.
H for here.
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 I for introduce.
I for introduce.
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 J for jump.
J for jump.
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 K for kick.
K for kick.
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 L for laugh.
L for laugh.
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 M for mix.
M for mix.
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 N for neat.
N for neat.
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 O for organize.
O for organize.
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 P for play.
P for play.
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 Q for quiet.
Q for quiet.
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 R for run.
R for run.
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 S for swim.
S for swim.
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 T for talk.
T for talk.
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 U for unite.
U for unite.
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 V for vote.
V for vote.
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 W for walk.
W for walk.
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 X for explore.
X for explore.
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 Y for yarn.
Y for yarn.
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 Z for sneeze.
Z for sneeze.
Sneeze.
Sneeze. A for B for C for D for
Arrange. Bath. Count. Drink.
E for F for G for H for
Eat. Fly. Grind. Hear.
I for J for K for L for
Introduce. Jump. Kick. Laugh.
M for N for O for P for
Mix. Neat. Organize. Play.
Q for R for S for T for
Quiet. Run. Swim. Talk.
U for V for W for X for
Unite. Vote. Walk. Explore.
Y for Z for
Yawn. Sneeze. உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
க கருவாடு.
க கருவாடு.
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 ங்க
க
கணம்.
கணம்.
இடம்.
இடம்.
கணம்.
கணம்.
இடம்.
இடம்.
ச சதம்.
ச சதம்.
நூறு.
நூறு.
சதம்.
சதம்.
நூறு.
நூறு.
ஞ ஞரு.
ஞ ஞரு.
மயிலின் குரல்.
மயிலின் குரல்.
ஞரு.
ஞரு.
மயிலின் குரல்.
மயிலின் குரல்.
ட தொடர்வண்டி.
ட தொடர்வண்டி.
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 ந திருமணம்.
ந திருமணம்.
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 த தந்தம்.
த தந்தம்.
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 ந நகரம்.
ந நகரம்.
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 ப பந்தயம்.
ப பந்தயம்.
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 ம மலை.
ம மலை.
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 ய பயணச்சீட்டு.
ய பயணச்சீட்டு.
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 ர ரவிக்கை
ர ரவிக்கை
ரவிக்கை
ரவிக்கை.
ல வெல்லப்பாகு
ல வெல்லப்பாகு
வெல்லப்பாகு
வெல்லப்பாகு.
வ வண்ணத்துப்பூச்சி
வ வண்ணத்து பூச்சி
வண்ணத்துப்பூச்சி
வண்ணத்து பூச்சி.
ள நிழற்படம்
ள நிழற்படம்
நிழற்படம்
நிழற்படம்.
ல முள்ளம்பன்றி
ல முள்ளம்பன்றி
முள்ளம்பன்றி
முள்ளம்பன்றி.
ர சிறகு
ர சிறகு
சிறகு
சிறகு.
ந விமானம்
ந விமானம்
விமானம்.
விமானம். க க ச
கருவாடு கணம் சதம் ஞரு
ஞ ட
தொடர்வண்டி திருமணம் தந்தம் நகரம்
ந த ந ப
பந்தயம் மலை பயணச்சீட்டு ரவிக்கை
ம ய ர ல
வெல்லப்பாகு வண்ணத்துப்பூச்சி நிழற்படம் முள்ளம்பன்றி.
வ ள ல ர.
சிறகு.
ந.
விமானம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு.
மெய் எழுத்துக்கள் பதினெட்டு.
இக்கு.
இக்.
பக்கம்.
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 இங்கு.
இங்கு.
மூங்கில்.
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 இச்சு.
இச்சு.
நீச்சல்.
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 இஞ்சு.
இஞ்சு.
ஆரஞ்சு.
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 இட்டு.
இட்டு.
பட்டாம்பூச்சி.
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 இன்.
இன்னு.
தண்ணீர்.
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 இத்து.
இத்து.
வாத்து.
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 இந்து.
இந்து.
சிலந்தி.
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 இப்பு.
இப்பு.
கப்பல்.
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 இம்.
இம்.
செம்பருத்தி.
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 ஈ
ஈ மிளகாய்
மிளகாய் மிளகாய்
மிளகாய்.
இர் இளநீர்
இர் இளநீர்
இளநீர்
இளநீர்.
இல் சேவல்
இல் சேவல்
சேவல்
சேவல்.
இவ்
இவ்
செவ்வந்தி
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 செவ்வந்தி.
இள் நீர்க்குமிழ்
இள் நீர்க்குமிழ்
நீர்க்குமிழ்
நீர்க்குமிழ்.
இல் தேள்
இல் தேள்
தேள்
தேள்.
இர் சிற்பம்
இர் சிற்பம்
சிற்பம்
சிற்பம்.
இன் மீன்
இன் மீன்
மீன்
மீன்.
இக்கு
பக்கம் மூங்கில்
இங்கு இச்சு
நீச்சல் ஆரஞ்சு.
இஞ்சு இட்டு
பட்டாம்பூச்சி தண்ணீர் வாத்து சிலந்தி.
இன்னு இத்து இந்து இப்பு
கப்பல் செம்பருத்தி மிளகாய்.
இம்ம ஈ இர்
இளநீர்.
இல்
சேவல்.
இவ்
செவ்வந்தி.
இள்
நீர்க்குமிழ்.
இல்
தேள்.
இர்
சிற்பம்.
இன்.
மீ.
உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு.
உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு.
ஆயுத எழுத்து ஒன்று.
ஆயுத எழுத்து ஒன்று.
அ அணைக்கட்டு.
அ அணைக்கட்டு.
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 ஆ ஆண்டு.
ஆ ஆண்டு.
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 இ இருப்புப் பாதை.
இ இருப்பு பாதை.
இருப்புப் பாதை.
இருப்பு பாதை.
ஈ
ஈ
ஈராயிரம்.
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 உ உள்ளங்கை.
உ உள்ளங்கை.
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 ஊ
ஊ ஊடகம்.
ஊடகம். ஊடகம்.
ஊடகம்.
எ எண்ணங்கள்.
ஏ எண்ணங்கள்.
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 ஏ ஏற்றத்தாழ்வு.
ஏ ஏற்றத்தாழ்வு.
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 ஐ ஐசுவரியம்.
ஐ ஐசுவரியம்.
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 ஒ ஒற்றையடிப் பாதை.
ஒ ஒற்றையடி பாதை.
ஒற்றையடிப் பாதை.
ஒற்றையடி பாதை.
ஓ ஓலைச்சுவடி.
ஓ ஓலைச்சுவடி.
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 ஔ ஔதசியம்.
ஔ ஔதசியம்.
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 அக் இஃது.
அக் இஃது.
இஃது.
இஃது. அ
அணைக்கட்டு.
ஆ இ
ஆண்டு. இருப்பு பாதை.
ஈ
ஈராயிரம்.
உ
உள்ளங்கை.
ஊ ஏ
ஊடகம். எண்ணங்கள்.
ஏ
ஏற்றத்தாழ்வு.
ஐ
ஐசுவரியம்.
ஓ
ஒற்றையடி பாதை.
ஓ
ஓலைச்சுவடி.
ஔ
ஔதசியம்.
அக்
இஃது.